என்னடா 50-50 பிஸ்கட்டை வச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. இந்த 50-50 பிஸ்கட்டுக்கானே நம்மளை ஏமாத்துறானா இல்லை நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சேமி இது 10 ரூபா பாக்கெட்டு. இந்த பாருங்கள், 10 ரூபா. இந்த வெயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 62.8 கிராம். பக்கத்தில் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். 8 கிராமு. இப்போ இந்த பிஸ்கட்டை இதே 10 ரூபாய்க்கு சன்ஃபீஸ்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்னு ஒரு பிஸ்கட் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பிஸ்கட்டு தான் சேம். ரெண்டு பிஸ்கட்டுமே ஒன்று தாங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இது என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த பேப்பர் தான் வித்தியாசம். இந்த பேப்பர் தான் வித்தியாசம். ஆனால் இதை விட இதில் பிஸ்கட்டு கூட கவுண்ட்டு கூட இருக்கும். ஆனால் அதே 10 ரூபா தான், எல்லாமே 10 ரூபா தான். இது ரெண்டுமே 10 ரூபா தான். இதை விட இதில் பிஸ்கட்டு எண்ணிக்கை கூட இருக்குது. ரெண்டாவது நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து எப்படி என்ன தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. நமக்கு பிஸ்கட் கவுண்டு தான் நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிறங்கிறதுக்கான தான் வந்து. ஏன்னா 50-50 நிறையா பேர் கம்பெனி ஃபேமஸ் ஆகிறதுல தான் பாக்கெட்டு பெருசாக வருது. இப்போ இதே கம்பெனி இது எத்தனை கிராம் பாருங்கள், 68.4 கிராம். இதில் பிஸ்கட்டோட வெயிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 57 கிராம் தான். இவங்களோட கம்மி தான். ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 20%ன்னு போட்டு 11 கிராம் 11.4 கிராம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுனால மொத்தம் 68.4 கிராம் இந்த பாக்கெட்டில் எக்ஸ்ட்ரா தர்றாங்க. இப்போ இதில் எத்தனை ரொட்டி இருக்குது, இதில் எத்தனை ரொட்டி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் ஒரு கையில் மொபைலை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் தான் எடுக்கிறேன். அதனால் வந்து இதை பிரிச்சுக்கிறேன். முதல்ல இதை அப்படியே கிழிச்சுக்கிட்டேன். இதில் பாருங்கள் எத்தனை பிஸ்கட் இருக்குன்னு பார்ப்போம். 3 6 3 6 9 12 15 18 21 பிஸ்கட் இருக்குது. இந்த பிஸ்கட் அதாவது 50-50யில் வந்து 21 biscuit. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. 20 எண்ணிக்கை 50 விட்டோமா? 5 10 5 21 பிஸ்கட் இருக்குங்க. நீங்கள் இது நான் எண்ணிக்கை தர விட்டானே எண்ணிக்கைங்க, எண்ணி பாருங்கள் அப்படியே எத்தனை பிஸ்கட் இருக்குன்ட்டு. அதே சேமு இந்த பிஸ்கட் பாக்கெட்டில் எத்தனை பிஸ்கட் இருக்குது அப்படிங்கிறத இதையும் எண்ணிடுவோம் பிரித்து. அதனால் இதையும் லேசாக இது மாதிரி கிழிச்சிடலாம். சேம் இதையுமே பிரிச்சுட்டேன். இப்போ இதில் எண்ணிடலாம். 2 4 6 8 10 12 14 16 18 20 22 23 பிஸ்கட். 3 பிஸ்கட் தான் கூட. இதில் என்ன 20%ன்னு தெரில. 2 4 2 4 6 8 10 12 14 16 18 20 22. ஒன்று தானே அப்படி பார்த்தாலும் கூட இருக்குது.
நல்லா எண்ணிடலாங்க. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22. இது 22 இருக்குது. 20% எக்ஸ்ட்ரா உள்ள ரொட்டியில் 22 இருக்குது. இது 20% கம்மியாக உள்ள ரொட்டியில் வைப்போம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 21. இதில் ஒரு பிஸ்கட் தான் நான் கூட இருக்குது. இதில் கவுண்ட்டு பார்த்தீங்களா இல்லையா? நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், பிரிட்டானியாக்காரன் நம்மளை ஏமாத்துறானா, சன்ஃபீஸ்ட்டுக்காரன் நம்மளை ஏமாத்துறானான்னு. ஆனால் இங்கே ஏமாந்தது வந்து நம்ம தான். இதில் ஏமாத்துனது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃபீஸ்ட்டுக்காரன். ஏன்னா இதை ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட்டுக்கு போட்டியாக கொண்டு வந்தவன் தான் இவன். ஆனால் இவன் 20% எக்ஸ்ட்ரா போட்டு போட்டு வெறும் ஒரு ரொட்டியை வச்சுட்டு போயிருக்கான். எவ்வளோ ஏமாத்து வேலை. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஸ்கட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்கும் ரொட்டி. இது உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்கும். ஏனா தானா அடிக்கிருப்பாங்க, ஒரே மாதிரியெல்லாம் அடிக்கிருக்க மாட்டாங்க, ஒரே லைனாக பார்த்து அடிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரொட்டியில் அப்படி கிடையாது. இங்கே பாருங்க, இது ரெண்டு இப்படி அடிக்கிருக்கா. இதை பாருங்கள், அப்போக்கே அப்படியே இதாக இருக்கும், ரெண்டாக இருக்கும், சேர்ந்துருக்கும், அப்படியே இப்படி ஒன்றா இருக்கும், ஒட்டி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த பிஸ்கட் பாக்கெட்டு ஒன்று நமக்கு சின்னதாக தெரியுது. ஆனால் சேமு வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்ஃபீஸ்ட்டுக்காரன் நம்மளை நல்லா ஏமாத்துறான், வச்சு செய்கிறான் சன்ஃபீஸ்ட்டுக்காரன்.